சுவாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ஐயப்பன் 48 நாள் தவ பயணத்தில் இன்றைய 26வது நாள் பாவ நிவர்த்தி பயணமாக கருதப்படும் புனிதமான சபரிமலை யாத்திரையின் ஆழமான அர்த்தத்தை கற்றுக்கொள்ளும் நாள். எல்லா மனிதரின் வாழ்க்கையிலும் தவறுகள் இருக்கலாம். செய்த பாவங்கள், சொல்லில் பிழைகள், நினைத்தில் குற்றங்கள். ஆனால் ஐயப்பன் 48 நாள் விரதத்தில் வாழ்க்கையின் அனைத்து அசுத்தங்களை கரைத்து மனிதனை தூய்மையாக்கும் தீபமாக திகழ்கிறது. சபரிமலை யாத்திரை என்பது ஒரு சாதாரண பயணம் இல்லை. அது உள்ளத்தில் தங்கியிருக்கும் இருளை அகற்றி ஒளியை அழைக்கும் புனித நடைபயணம். பாதை கடினமாயிருந்தாலும் அதன் இறுதியில் கிடைக்கும் ஈடில்லா அனுபவம் என்பதன் உண்மையை உணர்வது. அந்த நீண்ட காட்டுப்பாதையே சபரிமலை யாத்திரையின் பாதையில் சந்திக்கும் ஒவ்வொரு படி, ஒவ்வொரு கல்லும், ஒவ்வொரு மலை வழிப்பாதைகளும் நாம் தாங்கிக் கொள்ள வேண்டிய சுமைகள் அல்ல. நம் வாழ்க்கையில் இருக்கும் பாவங்களின் செயல்படுத்தப்படும் நிவர்த்திகளே. பக்தர்களாகிய நாம் புன்னகையுடன் சுவாமியே சரணம் ஐயப்பா என ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கும் போது உள்ளத்தில் மறைந்திருக்கும் துன்பங்கள் நீங்கி அதற்குப் பதிலாக மன அமைதி நிரம்புகிறது. ஐயன் ஐயப்பனை சபரிமலைக்குச் சென்று அந்த புனித சபரிமலையை ஏறும் பக்தர்கள் அந்த சபரிமலை பாதையில் பாவ நிவர்த்தியையும் ஒரு புதிய மாற்றத்தையும் அவருடைய மனதில் உணர்கின்றனர். ஐயன் ஐயப்பன் தரும் அருள் பாவத்தை கரைக்கும் தீ, மனதை சுத்திகரிக்கும் வாசம், உயிரை உயர்த்தும் ஒளி, இது எல்லாமே சபரிமலை யாத்திரையின் மூலம் ஒவ்வொரு பக்தருக்கும் பரவி நிற்கிறது. ஐயன் ஐயப்பனுக்காக மாலை அணிந்து 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு யாத்திரை மேற்கொண்டு ஐயன் ஐயப்பனை தரிசனம் செய்து அவரின் அருள் பெறுவோம். இன்று நம் 26வது நாளில் உள்ளத்தில் அடங்கிக் கிடக்கும் குற்ற உணர்வுகளை ஐயன் ஐயப்பனிடம் சமர்ப்பித்து விடுவோமாக. தவறுகளால் சுமையாகிய மனதை விடுவித்து, ஐயப்பா, நான் உன்னை சரணடைகின்றேன் என்று முழங்குவோமாக. சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.